தொலைபேசி பேச்சு கசிவு தொடர்பாக தாய்லாந்து பிரதமர் பெதோங் தான் சினரத்னாவை அந்நாட்டு அரசியல் சாசன நீதிமன்றம் ஜூலை முதல் பிரதமர் பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்துள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடான தாய்லாந்தில் பிரதமர் பேதோங் சினரத்னா தலைமையில் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. எல்லையில் உள்ள எமரால்டு முக்கோணம் எனப்படும் பகுதியில் இரு நாடுகளுக்கு இடையே மே இருபத்தி எட்டு முதல் மோதல் ஏற்பட்டது. இதில் கம்போடியா வீரர் ஒருவர் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக கம்போடியாவின் முன்னாள் பிரதமரும் செனட் சபை தலைவருமான ஜூன் சென்னுடன் தாய்லாந்து பிரதமர் பேதோங் சினத்ராவை பதினேழு நிமிடங்கள் தொலைபேசியில் பேசியுள்ளனர். அப்போது பிரதமர் சினேத்ரா தாய்லாந்து ராணுவ தளபதியை எதிரி என்று பயனற்றவை பேசுவதாகவும் கூறியிருந்தார். இந்த உரையாடல் கசிந்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரித்த தாய்லாந்து அரசியல் சாசன நீதிமன்றம் பிரதமர் சினாத்ராவை நெறிமுறைகளை மீறியதாக குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக விசாரிக்கப்பட இருப்பதால் பிரதமரை பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்ய உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பு குறித்து சினாத்ரா கூறியதாவது: எனது பணிக்கு இடையூறு ஏற்படுவதை நான் விரும்பவில்லை. நீதிமன்ற உத்தரவை ஏற்றுக்கொள்கிறேன். நீதிமன்ற உத்தரவால் நான் வேதனையில் உள்ளேன். இவ்வாறு சினவத்ரா கூறியுள்ளார். இந்நிலையில் தாய்லாந்து அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட உள்ளது.